Back to my channel. நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் அம்மா வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ பாருங்க கைஸ், பண்ணுறாங்க பால் அபிஷேகம் ஃப்ரெண்ட்ஸ். பாலா விபூதியா விபூதி அபிஷேகம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதானா?
விபூதி.
விபூதி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க கைஸ், ரெண்டு வேல் இருக்குது. ஒன்று வந்து சில்வர் கலர், ஒன்று வந்து கோல்டு கலர் ஃப்ரெண்ட்ஸ். சில்வர் கலரில் வந்து திருச்செந்தூரில் வாங்கினோம். கோல்டன் கலரில் வந்து சான்மலையில் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். விபூதி ஃப்ரெண்ட்ஸ், விபூதி போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ்
கையால் தொடக்கூடாது.
ஆ துண்ணூறு எடுத்தால் என் ஸ்கூலுக்கு வச்சுருவேன். ஆ அங்கே தான் கோல்டன் சாமி மேலே வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்க கைஸ், இதான் திருச்செந்தூரில் வாங்கினது, சில்வர் கலரு. என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து விநாயகர் சதுர்த்தி, அதுக்கு வந்து எங்கள் அம்மா பிள்ளையார் வாங்கினாங்க. அதான் பிள்ளையார் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, பிள்ளையார் தான் வாங்கினோம். ம் கோலம் போட்டுக்கோங்க, சரவண பவன். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.